பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் மூர்த்தி வந்து பொன்னி வச்சிருக்க குழம்ப திருடிட்டு போயிடுறாரு. திருடிட்டு சரக்கடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் வச்சிருக்கிறாரு. அப்போ உஷா என்ன சித்தப்பு மேலேயும் கீழே அடிக்கடி போயிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி மேலே போய் பார்க்குறாங்க. மீன் குழம்பு இருக்கிறத பார்த்துட்டு எடுத்து அதை சாப்பிட்றாங்க. அப்போ மூர்த்தி வராரு, இங்கேருந்து குழம்புங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உஷா சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் உஷாவும் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே கீழே இறங்கி வராங்க. அப்போ பொன்னி வந்து என்ன சாப்பிட்டீங்களா மீன் குழம்பு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க மூர்த்திக்கிட்ட. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டதும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை உஷா சாப்பிட்டுட்டா அப்படின்னு சொன்னதும் நான் நிறையா வச்சுருக்கேன் கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எடுத்துகிட்டு வராங்க. அப்போ மூர்த்தியும் சந்தோஷமாக சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் பொன்னி வந்து அந்த குடிசையில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ சக்தி வந்து இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு டீ போட்டு குடிச்சா நல்லாயிருக்கும் பொன்னி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பால் இல்லையே அப்படின்னு சொன்னோட பிளாக் டீ போட்டுத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ லெமன் இருக்குது, அப்போ லெமன் டீ போட்டு தரவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் லெமன் டீ குடிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த உஷாக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கு. மாடியிலேருந்து சந்திரசேகர் ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.